எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்து அல்சயம் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்குறிப்பு: உத்தராயண காலம், விசுவாவசு வருடம், ஆனி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சுபமுகூர்த்தம் 13/7/2025. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மதியம் 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் காலை 8:14 வரை, பின்பு அவிட்ட நட்சத்திரம். யோகம் பிரித்தி நாம யோகம். கரணம் மனுஷ கரணம் மதியம் 2:20 வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் காலை 8:14 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இந்த மாதம் நம்ம எல்லாம் தெய்வ வழிபாடு தான் பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல வந்து உங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வந்தால் போன ஜென்மம் இந்த ஜென்மம் முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா காசு பணம், செல்வ செழிப்பு, அதிகாரம், பதவி உயர்வு, ஆரோக்கியம் எல்லாமே கூடும் பௌர்ணமி அன்னைக்கு. மூணாவதாக வந்து உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி எந்த ராசியாக வருதோ அந்த கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு. அல்லது அந்த அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாங்க, எந்த ராசியில் இருக்காங்களோ அந்த ராசிக்கு உண்டான கிழமை அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக வெற்றிகள் வந்து உண்டு. அடுத்து வந்து நம்ம திதிகளை வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த திதியில பிறந்திருக்கோ அதுக்கு உண்டான தேவதைகள் வந்து கொடுத்துருக்குறோம். அதோட வழிபாடு பண்ணாலும் ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது கர்மக்காரகன் சனி பகவான். உங்க ஜாதகத்துல சனி பகவான் அதுக்கு திரிகோணத்துல 1, 5, 9, 2, 12 உள்ள கிரகங்கள் அல்லது 3, 7, 11 இதுல எந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருக்காங்களோ அந்த சாமியை நீங்க வழிபாடு சூட்சமா பிடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றி. ஓகேங்களா?
ஸோ அதன் அடிப்படையில் வந்து இப்போ பார்த்தோம்னா சனி பகவான் வந்து சூரியன் மற்றும் ராகுவோட சேர்ந்திருந்தால் சர்பேஸ்வரர் திருபுவனம் சர்பேஸ்வரர் வழிபாடு பண்றது, மகேஸ்வரன் வழிபாடு பண்றது, மிருத்யுஞ்சங் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வழிபாடு பண்றது சிறப்பு. இப்ப சனி பகவான், சூரியன், கேது இந்த 3 கிரகத்தோட சேர்ப்பே இருக்கு. அதாவது சனி, கேது பகவான், சூரியன் எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா முனீஸ்வரன், வைத்தீஸ்வரன், யோகேஸ்வரன். ஓகேங்களா? சனி பகவான், சூரியன், கேது சேர்ந்து இருந்தால் வைத்தீஸ்வரன், யோகேஸ்வரன், முனீஸ்வரர் இந்த வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. எழுதுறதுக்கு இந்த மாதிரி மார்க்கரை வந்து பயன்படுத்துங்க. ஒரு 20-25 ரூபா மட்டும்தான் வரும். இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றிகள் வந்து கொடுக்கும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் 92, ரிஷபராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் 93, மிதுன ராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் 95, கடகராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் 16, சிம்ம ராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் வந்து 10, கன்னி ராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் 22, துலாம் ராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் 08, விருச்சக ராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் 42, தனுசு ராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் 45, மகர ராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் 72, கும்பராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் 41, மீனராசி நண்பர்களின் அதிர்ஷ்ட எண் 88. இது ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண். மணிக்கட்டில் முழு நம்பிக்கையோட எழுதிட்டு வாங்க. எழுதக்கூடிய நேரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 6 2, 6 4, 6 6, 6 8, 6 20, 6 22, 6 33, 6 42, 6 51. அடுத்தது காலையில் 8 மணி 2 நிமிடம், 8 4, 8 6, 8 8, 8 20, 8 22, 8 33, 8 42 இந்த டைமில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் நடக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷேல் லால்குடி. நன்றி, வணக்கம்.